ஹாய் எம்விஎஸ், நான் உங்கள் முத்துவேல். நம்மளோட யூடியூப் சேனல் வழியாக ஆன்லைன் சர்வீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் எல்லாருக்கும் மிக்க நன்றி. புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காமல் எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ்க்கு லைக், ஷேர், கமெண்ட்ஸ் எல்லாமே பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் எங்களோட கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கான சப்போர்ட் கிடைக்கும். இப்போ நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு பொருளை வந்து ஈஸியாக தொலைச்சிடலாம். ஆனால் அந்த பொருளை வாங்குறதுக்காகவும் ஏற்கனவே நம்ம வாங்கியிருந்தால் அதோடைய கஷ்டம் என்னங்கிறது நமக்கு புரியும். அந்த விதத்தில் நம்ம தொலைச்ச ஒரு சில பொருட்களை வந்து எப்படி வாங்க முடியும், முக்கியமாக வந்து நம்ம எஜுகேஷனில் சர்டிஃபிகேட்ஸும் மார்க் ஷீட்டும் வந்து நிறையா பேர் வந்து இன்றைக்கி காணாமல் போயிருச்சு, தொலைஞ்சு போயிருச்சு, மிஸ் ஆயிருச்சுங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட்டில் எப்படி வாங்கணும்னு தெரியாமல் இன்னும் வரைக்கும் வாங்காமல் இருக்கிறாங்க. நம்மளுடைய பொது இ சேவை மையம் மூலமாக நம்ம கிளைண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே நம்ம வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் இப்போ இந்த யூடியூப் வழியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, எந்த தாலுக்காவில் இருந்தாலும் சரி, இமீடியட்டாக உங்களுக்கு தொலைஞ்சு போன சர்டிஃபிகேட்டை கிடைக்க நான் சொல்கிற வழியை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் உங்கள் கைக்கு வரும். சரி, ஓகே, அந்த தொலைஞ்சு போன சர்டிஃபிகேட்டு எப்போ தொலைஞ்சது அப்படிங்கிற கவலையெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். இது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். சரி, ஓகே, அதை வாங்கி நம்ம என்ன பண்ண போகிறோம், அது ரொம்ப ரிஸ்க்கு அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். உங்களுடைய சர்டிஃபிகேட் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதை விட உங்களுடைய குழந்தைகளுக்கு அது ரொம்ப முக்கியம். என்றைக்காவது வந்து அது யூஸ் ஆகும் அப்படிங்கிறப்ப நீங்கள் இப்போவே அது தொலைஞ்சிருச்சுன்னு தெரிஞ்சிருந்தால் இமீடியட்டாக அப்ளை பண்ணி வாங்குங்க. அதுக்கான ஸ்டெப்ஸ் நான் என்னங்கிறத சொல்லிடுறேன். ஒருவேளை நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு கிளாரிட்டியாக புரியல, எனக்கு டவுட் இருக்குன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் தெளிவாக எல்லாமே கொடுத்துட்றேன். அந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி உங்களுடைய தொலைந்து போன tenth twelfth டிகிரி சர்டிஃபிகேட்ஸை காப்பியை ரிசீவ் பண்ணிக்கலாம். அது எப்படி? பொதுவாக வந்து ஒரு பொருளை வந்து நம்ம தொலைச்சிட்டு அதை வந்து தேடுவோம், கொஞ்ச நாள் பார்ப்போம், அப்புறம் சரி பரவாயில்லன்னு விட்டுருவோம். ஆனால் எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தேடினாலும் கிடைக்கலினாலும் அதுக்கான ஆப்ஷன்ஸ் நம்ம கையில் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்போவா தொலைச்சிருந்தாலும் பரவாயில்ல, பிஃபோர், அதாவது ஒரு ஒன் மந்த் முன்னாடி தொலைஞ்ச மாதிரி போலீஸ் கம்ப்ளைண்ட்டு ஆன்லைன் சேவை, அதாவது போலீஸ் ஆன்லைன் டிபார்ட்மெண்ட் மூலமாக நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் ரெ ரெஜிஸ்டர் பண்ணணும். அதுக்கு நீங்கள் பொது இ சேவை மையம் போயிட்டு ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணணும். அதுக்கு உங்கள் கையில் இருக்க வேண்டிய டாக்குமெண்ட்ஸு, உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட ஆதார் கார்டு, ஒருவேளை உங்களுடைய TC மார்க் ஷீட்டு ஏதாவது காப்பீஸ் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும் அதை அப்லோட் பண்ணுறதுக்கு. அப்படி நம்ம அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கான அக்னாலஜ்மெண்ட்டை நீங்கள் அந்த இ சேவை மையம் மூலமாக கையில் வாங்கிக்கிங்க. அடுத்த ஸ்டெப்பு, அந்த தொலைஞ்சு போன டென்த் ஆர் டுவெல்த்துக்கு வந்து ஒரு போர்ட்டல், வெப்சைட் போர்ட்டலில் போயிட்டு அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணணும். அந்த வெப்சைட்டை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், நீங்கள் எடுத்துக்கலாம். தமிழில் தான் இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை கிளியராக படிங்க. அதற்கு என்னென்ன ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணணுங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். அந்த அப்ளிகேஷனை தெளிவாக ஃபில் பண்ணணும். உங்கள் தொலைந்து போன டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் கொடுக்கணும். அவங்க அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க தொலைஞ்சு போன சர்டிஃபிகேட்டுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டிய காரியம் அந்த தொலைஞ்சு போன டீட்டெயில்ஸை ஒரு பேப்பரில் ஆடு கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. நீங்கள் பேப்பரில் ஆடு கொடுத்த உடனே அந்த கம்ப்ளைண்ட்டோடைய ஆட் காப்பி, அதாவது பேப்பரோட ஆட் காப்பியை உங்கள் கையில் வச்சுக்கோங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட்டை உங்கள் கையில் வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கொடுத்த ஸ்டேஷனில் ஒரு டைம் டைரெக்டாக போய், சார் இந்த மாதிரி என்னோடய சர்டிஃபிகேட் தொலைஞ்சிருச்சு, நீங்கள் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். நம்ம நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறோன்னா, ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சல்ல அவங்க கூப்பிடுவாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம நம்மளோட வேலையை நம்ம டைரெக்டாக போய் பார்த்துட்டா இன்னும் நமக்கு சிறப்பாக அந்த வேலை முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, ஓகே. இந்த பேப்பர் ஆடும் இந்த போலீஸ் கம்ப்ளைண்ட் மட்டும் பத்தாது. அதுக்கப்புறம் நம்ம அந்த ஃபார்மை ஃபில் பண்ணிவிட்டு அந்த ஃபார்மில் கேட்டிருக்கிற பேமெண்ட்டு எக்ஸாக்டாக சொல்லணுன்னா ஐநூற்றி அஞ்சு ரூபா ப்ளஸ் டேக்ஸ் இருக்கும். அதை வந்து பொது இ சேவை மூ மையம் மூலமாக நீங்கள் இ செலானில் பே பண்ணணும். முதல்ல மாதிரி பேங்க்கில் கட்டுறதோ இல்லை ட்ரெஸரியில் கட்டுறதோ இல்லை ஸ்கூலில் கொடுக்குறதோ இதெல்லாம் கிடையாதுங்க. இ செலான் மூலமாக கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம டைரக்ட் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மூலமாக டிடிஓ பர்மிஷனோட குரூப் ஹெட் அக்கௌண்ட் ஹெட்டோட நம்ம தெளிவாக பணத்தை கட்டணும். டென்த்துக்கு ஒரு ஃபீஸ் கட்டணும், டுவெல்த்துக்கு ஒரு ஃபீஸ் கட்டணும். இப்போ இந்த ரெண்டு ஃபீஸும் நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அக்னாலஜ்மெண்ட் கைக்கு வரும். இ சேவை மையம் மூலமாக ட்ரை பண்ணலாம். நீங்கள் தெரிஞ்சிருச்சு என்னால் பண்ண முடியும்னு செல்ஃபாக நீங்கள் ட்ரை பண்ணுறவங்க பண்ணுங்கள். பட் அதுக்கான லாஸ் எதுவும் ஆகாத மாதிரி பார்த்துக்கணும். சரி, ஓகே. இப்போ நம்ம கையில் பேப்பர் ஆடு இருக்குது, போலீஸ் கம்ப்ளைண்ட் இருக்குது, அந்த அப்ளிகேஷன் வந்து நம்ம இ செலான் கட்டின பேமெண்ட் இருக்குது. இப்போ நம்ம கையில் ஜெராக்ஸ் காப்பி இருந்ததுன்னா அதோட அட்டாச் பண்ணி நீங்கள் ஒரு லெட்டர் ரைட் பண்ணணும். யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒன்று வந்து deo ஆஃபீஸ்க்கும் இன்னொன்று வந்து தாசில்தாருக்கும். தாசில்தாருக்கு எழுதுறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த இந்த காப்பீஸ் எல்லாம் வச்சு விஓ ஆர்ஐ இவங்களெல்லாம் பார்த்து இந்த மாதிரி எனக்கு தொலைஞ்சிருச்சுங்க சார், இதான் சார் டீட்டெயில்ஸ் சொன்னீங்கன்னா அவங்க ஒரு அக்னாலஜ்மெண்ட் பண்ணுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் அக்னாலஜ் பண் பண்ணாதான் உங்களுக்கு தாசில்தார் ஒரு லெட்டர் கொடுப்பார், ஆமாம் இவங்க தொலைச்சிட்டாங்கன்னு கன்ஃபர்மேஷன். ஸோ இந்த தாசில்தார் கன்ஃபர்மேஷனும் deo கன்ஃபர்மேஷனும் ரெண்டையும் எடுத்துக்கிட்டு நீங்கள் எந்த ஸ்கூலில் படிச்சீங்களோ அந்த ஸ்கூலில் இப்போதைக்கு இருக்கிற தலைமை ஆசிரியரை நீங்கள் பார்க்கணும். சார் இந்த மாதிரி எங்களுக்கு தொலைஞ்ச எல்லாமே நான் டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிட்டேன், நீங்கள் ஒரு அப்ரூவல் பண்ணுங்கன்னு சொல்லி நீங்கள் கேட்கணும். அவங்க உங்களோட அட்டண்டன்ஸும் உங்களுடைய கிளாஸ் படித்த டீட்டெயில்ஸும் எல்லாமே வெரிஃபை பண்ணிட்டு ஒன் ஆர் டூ டேஸ்க்குள்ளே உங்களுக்கு அவர் ரிப்ளை ஆர் சைன் கொடுப்பார். அதை வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து நீங்களே அனுப்பலாம், அதாவது இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பலாம் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு. இல்லை இதை வந்து ஹெச்எம்ஏ அனுப்பிக்குவேன்னு சொன்னார்னா நீங்கள் அவர் கையில் ஹேண்ட் ஓவர் பண்ணலாம். நீங்கள் இதை அனுப்பிச்சு முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்ஸ் வந்து எல்லாத்தையும் ஒரு காப்பி ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா காப்பியும் ஜெராக்ஸ் வச்சுக்கிட்டு ஒன்று ஹெச்எம் கையில் கொடுங்க, இல்லை அவர் உங்களை அனுப்ப சொன்னாரா நீங்கள் அனுப்புங்க. மறுபடியும் சொல்கிறேன், police complaint, paper ad, application, D O letter, tahsildar letter எல்லாமே சேர்த்து வித்து ஹெச்எம்மோட சைனோடு நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா எக்ஸாக்டாக சொன்னால் அதை வெரிஃபிகேஷன் பண்ணி ஒரு more than sixty to ninety டேஸ்க்குள்ளே அந்த சர்டிஃபிகேட் வரணும். இப்போ இருக்கிற இந்த கொரோனா சுச்சுவேஷனில் எக்ஸ்ட்ரா டைம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு தொலைஞ்ச அந்த சர்டிஃபிகேட் உங்கள் கைக்கு கிடைக்கும். இப்போ நான் சொன்ன இந்த தகவல் வந்து ஏன் இது ஆல்ரெடி வீடியோவில் இருந்திருக்கலாம், நியூஸில் பார்த்துருக்கலாம், உங்களுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவில் தான் இந்த சேனலில் இந்த அவேர்னஸ் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, எங்களுக்கு இது புரியல அப்படிங்கிறவங்க என்னோடய கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள், இல்லை என்னோடய வாட்ஸ்அப்பில் நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். உடுமலைப்பேட்டை சுற்றி இருக்கிற நம்ம மாணவர்களாகட்டும் பழைய மாணவர்களாகட்டும், நீங்கள் ஏதாவது சர்டிஃபிகேட் தொலைச்சிருந்தால் என்னோடய சப்போர்ட்டோடு நீங்கள் கண்டிப்பாக அதை பெற்றுக்கொள்ளலாம். நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.